ராமநாதபுரம் மாவட்டம் மானாங்குடி ஊராட்சியில் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா மற்றும் சிறுதானிய உணவு வகைகள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் மானாங்குடி ஊராட்சியில் 13 ஏக்கர் அரசு நிலத்தை பாதுகாத்து பெருங்காடுகள் அமைக்கப்பட்டு பல்வேறு வகையான மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. பனை விதைகள் நடவு செய்வதில் தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாகவும் மானாங்குடி திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் பரமேஸ்வரி பத்மநாபன் தலைமையில் பெருங்காடுகள் பகுதியில் திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்டது. மேலும் மலேசியாவில் நடைபெற்ற அபாக்கஸ் போட்டியில் 3ஆம் இடம் பிடித்த சிவாலி என்ற மாணவிக்கும் மாவட்ட அளவில் பரதநாட்டியத்தில் 2ஆம் இடம் பிடித்த யோகாஸ்ரீ என்ற மாணவிக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஊராட்சி செயலாளர் கருணாமூர்த்தி அனைவரையும் வரவேற்று சிறுதானிய உணவு வகைகளின் சிறப்பு குறித்து எடுத்துரைத்தார். விழாவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புஷ்பம் மேகநாதன் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
வள்ளுவர் சிலை திறப்பு விழாவை இன்றைக்கி மானாங்குடி ஊராட்சி சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. மானாங்குடி ஊராட்சியில் வள்ளுவர் சிலை திறப்பு விழாவை இன்றைக்கி உழவர் தினம் அது நாள் அதுவுமா சிறப்பாக திறந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இதெல்லாம் மானாங்குடி ஊராட்சி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. 13 ஏக்கரை நாங்கள் கையகப்படுத்தி மானாங்குடி ஊராட்சிக்கு பெருங்காடுகள் வளர்ப்புக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி சிறுதானிய உணவுகளை ஊக்குவிப்பதற்காக வேண்டி மானாங்குடி ஊராட்சி மக்களுக்காக சிறுதானிய உணவு வகைகளை பரிமாற காத்து கொண்டிருக்கிறோம்.
காலத்துக்கு ஏற்றவாறு இவருடைய பொன்மொழிகள், இவருடைய சிறப்புகள் பயன்பட்டு கொண்டு வருகிறது. அதனால்தான் மற்ற புலவர்களை காட்டிலும் மிக சிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். பெருமை என்பது உலகளாவிய ஒரு தமிழ் மொழி. அதை 3 பால்களாக பிரித்து 133 அதிகாரமாக பிரித்து உலக மக்களுக்கு நன்மையை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாகும்.